செங்கையில் மான் தூக்கி, சிவந்த மழுவும் தூக்கி, அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி, திங்களை கங்கையை தரித்த சடைமேல் தூக்கி, இங்கும் அங்கும் தேடியவரும் கண்டிராத காலை தூக்கி ஆடும் தெய்வமே, என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே என்று எல்லாம் வல்ல எம்பெருமானின் பாதங்களை பணிந்து Channel 5 Bhakti அன்பர்களுக்கு முக்தி தரும் பக்தி என்ற நிகழ்வில் நான் உங்கள் தகடூர் தமிழன் தங்கமுத்து. முக்தி தரும் பக்தி என்ற நிகழ்வில் தொடர்ந்து நாயன்மார்களின் வரலாறுகளை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நாயன்மார்கள் எல்லாம் பக்தி எப்படி வேண்டுமானாலும் செலுத்தலாமா, இப்படிதான் செலுத்தணும் என்கிற வரைமுறைகள் கிடையாது. எப்படி வேண்டுமானாலும் செலுத்தலாம் பக்தி. கண்ணை அப்பி கண்ணப்பனானார், கல்லை தூக்கி போட்டு சாக்கிய nayanar பூஜை செய்தார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பக்தியை செய்தார்கள். இந்த பெரிய புராணம்ங்கிறது 63 நாயன்மார்களின் வரலாறுகளை சொல்லுவது மட்டும் கிடையாது. 63 வழிகளில் இறைவனின் மீது பக்தியை செலுத்தலாம் என்பதை சொல்லுகிற வரலாறு தான் இந்த periya puranam. 63 வழிகளில் ஒரு வழியை நாம் இன்னைக்கு சிந்திக்க போகிறோம். எப்படின்னா, இறைவன் அன்பின் ரூபமானவன், அதனால்தான் அன்பே சிவம் என்று சொல்வார்கள். அந்த அன்பை இறைவன் மீது செலுத்தினால் இறைவனே இறங்கி வருவாரா? நிச்சயமா இறங்கி வருவார். ஒருவனுக்கு எதுங்க மணி மகுடமாக அமையும்? இப்போ மணிமகுடம் நமக்கெல்லாம் ஒரு ராஜாவுக்கு கிரீடம்னு சொல்லுவோம்ல, அதுல தங்கத்தால் வைரத்தால் பதித்த கிரீடத்தை பார்த்திருப்போம், இல்லை நவரத்னங்களால பதித்ததை பார்த்திருப்போம், இல்லை தங்கத்தால் பதித்ததை பார்த்திருப்போம், இல்லை வெள்ளியால் பொன்னால் எல்லாத்தையும் மாணிக்கம் எல்லாத்திலையும் பார்த்திருப்போம். ஆனால் எம்பெருமானின் பாதத்தையே மணி முடியாக அடிந்த ஒரு அரசனை நம்ம யோசிக்க முடியுமா, சிந்திக்க முடியுமா? அப்படி ஒருவர் வாழ்ந்திருக்கிறார். அப்படிப்பட்டவர் தான் இன்றைக்கு நாம் சிந்திக்கக்கூடிய kootruva nayanar என்கிற nayanar. இறைவனின் பாதத்தையே தன் முடியாக தன்னுடைய ராஜாவாக அணிகிறார்னா, ராஜாவாக அவருடைய மணிமுடிய இறைவனின் பாதம் யாருக்கு கிடைக்கும் அந்த பேரு? பக்தி என்கிற அன்பு என்கிற ஒன்று இருந்தால் இறைவனின் பாதத்தில் நீ கீழ்ப்படியலாம், இறைவனே இறங்கி வருவான் என்பதற்கு ஒரு பேர் உதாரணம் இந்த kootruva nayanar. kootruva nayanar அவர்களை sundaramoorthy nayanar அவர்கள் சொல்லுகிற பொழுது, ஆர்கண்ட வேர்க்கூத்தன் கடந்தைக்கும் அடியேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ இவர் எந்த இடத்துல அவதரிக்கிறார் அப்படின்னா, திருக்களந்தை என்கிற இடத்திலே களப்பாளர் மரபிலே அவதரிக்கிறார். திருக்களந்தையிலே அவதரித்தவர் குறுநில மன்னர்களாக வாழ்கிறார். இப்போ குறுநில மன்னர்கள் பெருநில மன்னர்கள் அப்படின்னு ரெண்டு விதமா தமிழகத்துல இருந்துச்சு. ஒரு காலத்துல இப்போ நமக்கு மக்களாட்சி முறை வந்துருச்சு. ஆனால் ஒரு காலத்துல எப்படி இருந்தது? இந்த குடியாட்சி தான் இருந்தது. ஒவ்வொரு அரசர்கள் வாழ்வார்கள். அந்த ஒரு குறுநில பகுதி இருக்கும், அதுக்கு ஒரு அரசன் இருப்பார். பெருநில பகுதி இருக்கும், அதற்கு ஒரு அரசன் இருப்பான். சேர, சோழ, பாண்டியன் மூன்று வித மன்னர்களும் ஆண்டார்கள் அப்படின்னு தமிழகத்தை நம்ம படிச்சிருப்போம். மூவேந்தர்களை கொண்ட நாடுன்னு படிச்சிருப்போம். அப்ப அந்த மூவேந்தர்கள் மட்டும்தான் இந்த நாட்டை ஆட்சி செய்தார்களா அப்படின்னா நிச்சயமா கிடையாது. ஒவ்வொரு குறுநிலத்தையும் ஒவ்வொரு மன்னர்கள் ஆட்சி செய்திருப்பார்கள். உதாரணமா தகடூர் என்கிற அந்த ஊரை பகுதியை ஆட்சி செய்தவர் யாருன்னா அதியமான் நெடுமான் அஞ்சி என்கிற ஒரு மன்னன். அப்போ அதியமானுக்கு கிடைத்த அரிய வகைய நெல்லிக்கனியை கூட தமிழ் வாழ வேண்டும் என்பதற்காக ஔவைக்கு கொடுத்த குறுநில மன்னன் கடையெழு வள்ளல்களில் ஒருவராக இருந்திருக்கிறார். அப்போ வள்ளல்களாக வாழ்ந்த நிறைய பேர் குறுநில மன்னர்களாக இருந்திருக்கிறார். பாரி குறுநில மன்னர், ஓரி குறுநில மன்னர், அப்படியே ஒவ்வொருத்தராக எடுத்துக்கிட்டா நம்ம குறுநில மன்னர். அந்த குறுநில மன்னர்களின் வரிசையில் ஒருவர் தான் இந்த kootruva nayanar என்கிற nayanmar. இந்த குறுநில பகுதியை ஆட்சி செய்தாலும் கூட அவ்வளவு பெரிய வீரன், அவ்வளவு பெரிய தீரன். சேர, சோழ, பாண்டியன் மூன்று பேர் எதிர்த்தாலும் கூட அதனை எதிர்த்து போராடக்கூடிய வல்லமை கொண்டவர். பாரிக்கு நிகரானவர்னு சொல்லலாம். இப்ப பாரிக்கு நிகரானவர் ஏன் இந்த இடத்துல நான் சொல்றேன் அப்படின்னா, பாரியை எதிர்த்து சேர, சோழ, பாண்டியன் மூன்று மன்னர்களும் படையெடுத்து வந்தார்கள். அந்த பரம்பு மலையை சுற்றி மூன்று மன்னர்களும் நிச்சு படையெடுத்த போது கூட ஒரு குறுநில மன்னன் அந்த மூன்று பேரையும் எதிர்த்து வென்றான்னா பாரி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மலையின் உச்சியில் இருந்து கொண்டே எல்லா விதமான செல்வங்களும் அங்கேயே கிடைத்தது. மக்களை செல்வ செழிப்போடு வாழ வைத்தான். எல்லா விதமா கிடைச்சது. அவனை எப்படி வீழ்த்தினார்கள் தெரியுமா? அவன் பிச்சைன்னு கேட்டா நாட்டையே கொடுக்கக்கூடிய வல்லமை கொண்டவன். இப்படி கொடுக்கும் தன்மை கொண்டவர்கள் வள்ளல்கள். அப்படிப்பட்ட கொடுக்கும் தன்மை கொண்டவர் தான் இந்த kootruva nayanar. அப்படிப்பட்ட தன்மை கொண்ட இந்த kootruva nayanar என்ன பண்றாரு? சேர, சோழ, பாண்டியர்கள் எல்லாம் ஒவ்வொரு நாடுகளாக போர் செய்து போர் செய்து அவர் அந்த நாட்டை எல்லாம் ஆட்சி செய்துட்டு பிடிச்சிட்டாரு. ஆட்சி பிடிச்சிட்டா இவருக்கு எல்லா அரசர்களுக்கும் மணி முடி மேல ஒரு ஆசை இருக்கும். அவருக்கும் ஒரு ஆசை இருந்தது, சோழர்களினுடைய மணிமுடிய பெறணும்னு. சரி, மணிமுடியை பெறணும்னா ஏன் பாண்டியருடைய மணிமுடியை பெற்றிருக்கலாம், சேரர்களுடைய மணிமுடியை பெற்றிருக்கலாம், ஆனால் சோழர்களுடைய மணிமுடியை மட்டும் ஏன் பெற வேண்டும் அப்படின்னு நினைச்சார்னா, தில்லையில் வாழக்கூடிய அந்தணர்கள், தில்லைவாழ் அந்தணர்கள்னு சொல்லக்கூடிய அவர்கள்தான் அந்த மணிமுடியை சூட்டுவார்கள். எவ்வளவு பெரிய அந்த மகத்துவம் அந்த மணிமுடிக்கு இருக்கிறது தெரியுமா? மற்ற எல்லாத்தையும் விட இந்த அந்தணர்களின் கையால் மணி மகுடம் சேர்ப்பது, அவருக்கு மணி மகுடம் சூடிக்கொள்வது மிகுந்த ஆசையாக இருந்தது. அதற்காக என்ன பண்றாரு, அந்த மணி முடிய இந்த தில்லைவாழ் அந்தணர்கள் எனக்கு சூடணும்னு கேட்டுக்கிறாரு. அப்போ தில்லைவாழ் அந்தணர்கள் என்ன சொல்றார்கள்னா, நாங்கள் எப்பொழுதும் சோழர்களை தவிர நாங்கள் யாருக்குமே அந்த மணிமுடியை சூட மாட்டோம்னு சொல்லி அந்த மறுத்துடுறாங்க. அந்த மணிமுடிய ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துல ஒரு கொஞ்சம் பேர் நம்பிக்கையான ஆள்கிட்ட கொடுத்து இதை பத்திரமாக வைத்து கொள்ளுங்கள், யாருக்கிட்டையும் கொடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்லி அவர்கள்தான் கொண்ட குறிக்கோளில் உறுதியாக இருப்பார்களே. மறுவிழா மரபில் வந்து மாறிலா ஒழுக்கம் பூண்டு அருத்தொழிலாலே ஆட்சி புரிந்தவர்கள் என்று நம்ம பார்த்திருக்கிறோம் இல்லையா? தில்லைவாழ் அந்தணர்களின் வாழ்க்கையை நம்ம பார்க்கிற பொழுது அப்போ அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்யறாங்க, அவங்க அந்த பணிக்கு நான் வரவே மாட்டேன், நான் அந்த இதை செய்யவே மாட்டோம்னு சொல்லி ரொம்ப நிற்கிறாங்க. இவருக்கு மிகுந்த வருத்தம் என்னன்னா, நான் ஒரு அரசனாக வென்றிருக்கிறேன், அவன் அவர்களுடைய அன்பால் அவர்களின் கரங்களால் எனக்கு அந்த மணி முடி சூட்ட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இறைவா, உன் மீது நான் பக்தி செஞ்சிருக்கேன் இல்லையா, எனக்கு அந்த மணி மகுடம் கூட கிடைக்கலையே அப்படின்னு வருந்துகிறார். வருந்தி என்ன பண்றாரு, இறைவனையே வணங்குகிறார். ஒன்று நமக்கு கிடைக்கலன்னா இன்னொன்று பெருசா கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒன்று தோத்துட்டோம், அதுக்கு பயந்து நம்ம உட்காந்துருவோம், கிடைக்காம போச்சு அப்படின்னு விரக்தியில உட்காந்துருவோம். ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் நம்ம போராடினா நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இவர் ஆசைப்பட்டது சோழர்களுடைய மணிமுடிக்காகத்தான். அந்த தில்லைவாழ் அந்தணர்களினுடைய கரங்களால் மணி மகுடம் சூடணும் அப்படின்னு தான். ஆனா இவர் இறைவன் மீது கொண்டிருந்த அன்பால, இறைவா உன் மீது நான் வைத்த அன்பிற்கு உன்னுடைய பாதத்தையே என்னுடைய தலைக்கு மணி முடியாக சூடணும் அப்படின்னு இறைவன் கிட்ட வேண்டி அன்பை செலுத்துகிறார். இறைவனும் பக்தனின் அன்பிற்கு இணங்கி அவர் இந்த சோழர்களினுடைய மணிமுடிய அந்தணர்களின் கையால பெற வேண்டும் நினைச்சாரு. ஆனால் அவருடைய பக்தியால் இறைவனின் பாதத்தையே மணிமுடியாக பெற்றார். இறைவனின் பாதம் அவருக்கு மணிமுடியாக வந்து நின்றது. சேக்கிழார் பெருமான் இவரை பற்றி சொல்லுகிற பொழுது இப்படி சொல்கிறார். அம்பொன் நீடும் அம்பலத்துள் ஆரா அமுத திருநடம் செய் தம்பிரான் புவியில் மகிழ கோயிலெல்லாம் தனித்தனியே ஹிம்பர் ஞாலம் களி கூற எய்தும் பெரும் பூசனை இயற்றி உம்பர் மகிழ அரசு அளித்தே உமையாள் கணவன் அடி சேர்ந்தார். உமையாள் அப்படின்னா யாரு? சிவபெருமானினுடைய மனைவி உமையவள். உமையொரு பாகன்னு சொல்லுவார்கள் இல்லையா? உமையும் சிவபெருமானும் சேர்ந்து ஒரு பாதமாக சிவசக்தியாக இருப்பார்கள் இல்லையா? அர்த்தநாரியாக இருப்பார்கள் இல்லையா? அப்போ உமையாளினுடைய கணவனின் அடியை சேர்ந்தவர் யார் அப்படின்னா இந்த kootruva nayanar அவர்கள். இப்போ நம்ம ஒரு விஷயம் கிடைக்கலன்னு சின்னதாக தான் ஆசைப்பட்டார். இந்த அந்தணர்களின் கரங்களால் எனக்கு அந்த மணிமகுடம் சூடணும்னு நினைச்சாரு. ஆனால் அந்தணர்கள் எல்லாம் பெருமையாக நினைக்கக்கூடிய 3000 அந்தணர்களுள் ஒருவராக இருக்கக்கூடிய சிவபெருமானின் பாதத்தையே மணிமுடியாக சூடினார் அல்லவா? ஒரு அரசன் என்பவன் அரச வழியிலும் நின்று இறை பக்தியையும் செலுத்தினால் எவ்வளவு போர்த்திறன் கொண்டவனாக இருக்கலாம். புறநானூற்று தாயெல்லாம் பார்த்திருக்கலாம், என்னுடைய மகன் வீரனாக இருக்க வேண்டும்னு சொல்லுவாங்க. அந்த வீரம் எப்பேற்பட்டதாக இருக்கணும். காதலும் வீரமும் தமிழர்களுக்கு ரத்தத்தில் ஊறி வந்ததுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி அந்த வீரத்தாலும் தன்னுடைய பக்தியாலும் இறைவனின் பாதத்தை மணிமுடியாக சூடியவர் தான் இந்த kootruva nayanar. இவருடைய வரலாறுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம தேவையில்லாத எதையோ மேல ஆசை வச்சிருக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் தாண்டி நாம நினைக்கணும், நாம அடையணும்னு நினைக்கிற ஒரு விஷயம் எதுனா இறைவனின் பாதம். ஏன்னா இறைவனின் பாதம் தான், அதை விட நமக்கு பெரிய ஒன்றுமே கிடையாது. பொன், பொருள், தங்கம், வைர, வைடூரியம் எதுவுமே அவருடைய பாதத்திற்கு இணையாக கிடையவே கிடையாது என்கிறதை உணர்ந்தவரினுடைய வரலாறு. அந்த விதத்தில் அவர் போல நாம் எத்தகையவர்களாக இருந்தாலும் இறைவனின் அன்பை செலுத்தினால், இறைவனின் மீது அன்பு செலுத்தினால் இறைவன் ஓடோடி வந்து நமக்கு உதவுவார் என்பதை உணர்ந்து அவர் போல் அன்பு செய்வோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.